அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். விஜய்க்கு எச்சரிக்கை விடுத்த சீமான். தந்தை பெரியார் அவர்களின் 146வது பிறந்தநாள் விழா தமிழகம் முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. குறிப்பாக தமிழக முதலமைச்சர் முக.ஸ்டாலின், எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் மாற்றுக் கட்சியைச் சேர்ந்த பலரும் பெரியார் அவர்களினுடைய திருவுருவ படத்திற்கும் சிலைக்கும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். தமிழகத்தில் புதியதாக கட்சி தொடங்கிய நடிகர் விஜய் அவர்களும் நேற்று மாலை பெரியார் திடலுக்கு நேரடியாக வந்து பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி இருந்தார். இதனை தமிழகத்தில் உள்ள பல கட்சியினுடைய தலைவர்கள் வரவேற்று பேசியுள்ளார்கள். குறிப்பாக திமுகவினுடைய இளைஞரணி செயலாளரான திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், தமிழகத்தில் பெரியாரை தொடாமல் யாரும் அரசியல் செய்ய முடியாது, இது வரவேற்கத்தக்கது, நாங்கள் விஜய் அவர்களை வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம் என்று கூறியிருந்தார். மேலும் தமிழகத்தில் உள்ள பல அரசியல் கட்சி தலைவர்களும் விஜயை பாராட்டினார்கள். குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரான திரு தொல் திருமாவளவன் அவர்கள் விளிம்பு நிலை மக்களினுடைய போராட்டத்தை கையில் எடுத்து அவர்களுக்கான சமத்துவ சமுதாய முன்னேற்றத்திற்காக பாடுபட்டவர் பெரியார் அவர்கள். விஜய் அவர்கள் பெரியாருக்கு மரியாதை செலுத்தியதன் மூலம் விளிம்பு நிலை மக்களுக்காகவும் பாடுபடுவார், அவர்களுக்காக பேசுவார் என்று தெரிகிறது. தம்பி விஜய் அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என கூறியிருந்தார். இப்படி தமிழகத்தில் உள்ள பல கட்சி தலைவர்கள் விஜய் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்திருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சியினர் விஜய் அவர்களுக்கு தங்களது கடுமையான எதிர்ப்பை தெரிவித்திருந்தார்கள். விநாயகர் சதுர்த்திக்கு விஜய் வாழ்த்து தெரிவிக்கவில்லை. அதே சமயத்தில் கிறிஸ்துவர்கள் இஸ்லாமியர்களினுடைய பண்டிகைகளுக்கு வாழ்த்து தெரிவிக்கின்றார். மேலும் பெரியார், அண்ணா, அம்பேத்கர் போன்றவர்களினுடைய பிறந்த நாளுக்கும் வாழ்த்து தெரிவிக்கின்றார். விஜய் அவர்கள் திமுகவினுடைய பி டீம் போன்று செயல்பட்டு வருகிறார். விஜய் திராவிட கட்சிகளினுடைய சித்தாந்தத்தை உள்வாங்கி செயல்படுகிறார் என அவர் மீது குற்றம் சாட்டி இருந்தார்கள். இது ஒருபுறம் இருக்க, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான செந்தமிழன் சீமான் அவர்களும் விஜயை கடுமையாக சாடி பேசியிருந்தார். தம்பி விஜய் அவர்கள் கட்சி தொடங்கிய போது தமிழ் மண் சார்ந்த அரசியல், தமிழர் நலன் சார்ந்த அரசியல் என்று கட்சியை தொடங்கினார். நாங்களும் அவரை பாராட்டியிருந்தோம். ஆனால் அவர் தற்பொழுது பெரியார் அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியதன் மூலம் அவர் திராவிட கழகங்களில் உள்ளது போன்ற கொள்கைகளை ஏற்று அதுபோன்று செயல்பட போகிறாரா என ஐயம் அவர் மீது எழுந்துள்ளது. பெரியார் அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவதை நாங்கள் தவறு என்று கூறவில்லை. பெரியாரும் இந்த மாநிலத்திற்காகவும் மக்களுக்காகவும் உழைத்துள்ளார், இல்லை என்று கூறவில்லை. அதே சமயத்தில் பெரியார் மட்டும்தான் உழைத்தார் என்பதைத்தான் நாங்கள் ஏற்கவில்லை. பெரியார் மட்டும்தான் அனைவருக்காகவும் போராடினார் என்றால் தமிழர்கள் மற்றவர்கள் அனைவரும் இங்கு என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? அனைவரும் பாண்டி ஆட்டம் விளையாடி கொண்டிருந்தார்களா எனவும் கேள்வி எழுப்பினார்.
பெரியாரை வாழ்த்துவதையோ அல்லது பெரியாரை போற்றுவதையோ நாங்கள் எதிர்க்கவில்லை. அதே சமயத்தில் பெரியாரால் மட்டும்தான் தமிழகம் வளர்ச்சி அடைந்தது, பெரியார் இல்லை என்றால் தமிழகம் வளர்ச்சியே பெற்றிருக்காது என்று கூறுவதைத்தான் நாங்கள் ஏற்கவில்லை. தம்பி விஜய் அவர்களும் பெரியாருக்கு மரியாதை செலுத்துவதை நாங்கள் எதிர்க்கவில்லை. பெரியாருக்கு மரியாதை செலுத்துவது போன்றே மாவீரன் பூலித்தேவன், சங்கரலிங்கனார், வ.உ. சிதம்பரனார், இம்மானுவேல் சேகரன், முத்துராமலிங்க தேவர், அழகுமுத்துக்கோன், ஒண்டி வீரன், மருது சகோதரர்கள், அயோத்திதாச பண்டிதர், இரட்டைமலை சீனிவாசன், குயிலி, தீரன் சின்னமலை, MC ராஜா போன்ற தமிழக தலைவர்களுக்கும் அவர் வாழ்த்து தெரிவிக்க வேண்டும். அதுதான் கால சிறந்த அரசியலாக இருக்கும். இதை விஜய் அவர்கள் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். விஜய் அவர்களை நான் எதிர்க்கவில்லை. அதே சமயத்தில் தலைவர்கள் என்றால் தமிழ் தலைவர்களையும் போற்றி பாதுகாக்க வேண்டும். பெரியாரை மட்டும் போற்றுவது ஏற்புடையது அல்ல என கூறியிருந்தார். நன்றி.